பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு விளை நிலங்கள் எல்லாமே வந்து ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டு கொண்டு வருகிறது. எஃப்எம்பியாக இருந்தாலும் சரி, சிட்டாவாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்ம இன்றைக்கி ஆன்லைனில் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஊரக பகுதிகள், அதாவது நத்தம் நிலங்களையும் கூட ஆன்லைனில் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அன்றைக்கு சிஎம்மாக இருந்த நம்ம தமிழக முன்னாள் முதலமைச்சர் திரு செல்வி ஜெயலலிதா அவங்க வந்து முயற்சி எடுத்தாங்க. அந்த நாள்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வரைக்கும் நத்த நிலங்களை எப்படியாவது ஆன்லைனில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பல முயற்சி எடுத்த வண்ணம் இருக்கிறாங்க. இப்படி ஆன்லைனில் கொண்டு வரும்போது அதில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. சர்வே நம்பர்கள் வந்து ஒரு சரியாக பிரிக்கப்படாத ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிற தகவல். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நத்த நிலவரி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு காலகட்டங்கள் நடந்துச்சு. யூடிஆருங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேருந்து எண்பத்தி ஏழு இந்த காலகட்டங்கள் நடந்துச்சு. விவசாய நிலங்களுக்கு ஃபுல் அளவீடு செஞ்சு முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் இருந்தாலும் கூட நத்த நில வரி திட்டத்தின் கீழே வந்து நத்த நிலங்களை முழுமையாக அளவீடு செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் கூட அங்கங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிந்தது. தற்போது பார்த்திங்கன்னா இந்த நத்த நிலத்தை ஆன்லைனில் ஏற்றுவதற்கான ஒரு முயற்சி அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. இதில் புதிய சர்வே நம்பர்களை உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறதாக வருவாய்த்துறை ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அந்த தகவலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராம நத்த நில ஆவணங்களை ஆன்லைன் முறைக்கு மாற்றும்போது குழப்பங்களை தவிர்க்க தேவையான இடங்களில் புதிய சர்வே நம்பர் ஒதுக்க வருவாய்த்துறை உத்தரவிட்டிருக்கிறது. தமிழகத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின் வழங்கப்படும் பட்டா, நில அளவை வரைபடம் உள்ளிட்ட ஆவணங்கள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. தமிழ் நிலம் என்ற தகவல் தொகுப்பில் இந்த ஆவணங்கள் ஒருங்கிணைக்கப்படுகின்றன. இதனால் பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களை ஆன்லைன் வழியே பொதுமக்கள் எளிதாக சரிபார்த்து கொள்ளலாம். அத்துடன் பிரதியும் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமின்றி கட்டுமான திட்ட அனுமதி உள்ளிட்ட பணிகளின் போது சம்பந்தப்பட்ட துறைகள் ஆன்லைன் முறையில் ஆவணங்களை சரிபார்க்கலாம். இந்த நிலையில் கிராம நத்தம் உள்ளிட்ட சில வகை நிலங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாக்கள் இன்னும் மேனுவல் முறையிலேயே இருப்பதால் பயன்பாட்டில் குழப்பம் ஏற்படுகிறது. இந்த ஆவணங்களையும் ஆன்லைன் முறைக்கு மாற்ற தமிழக அரசு கடந்த ஆண்டு உத்தரவிட்டிருந்தது. ஆன்லைன் முறையில் பட்டாவை பார்க்கும் இணையதளத்தில் நத்தம் நிலங்களுக்கு தனி வசதி ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. இருப்பினும் சில குறிப்பிட்ட வகை நிலங்கள் பட்டா விவரங்கள் ஆன்லைன் முறைக்கு மாறாமலே இருக்கின்றன. பெரும்பாலான கிராமங்களில் நத்த நிலங்களுக்கான சர்வே எண்கள் தனியாகவும் வழக்கமான பட்டா நிலங்களுக்கான சர்வே எண்கள் தனியாகவும் பராமரிக்கப்பட்டு வருகின்றன.
ஆன்லைன் முறைக்கு மாற்றும் போது ஒரே வரிசையில் சர்வே எண்கள் ஒதுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது குறித்து வருவாய்த்துறை உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: ஒரு கிராமத்தில் குறிப்பிட்ட நத்த நிலத்திற்கு நூற்றி இருபத்தி ஏழு சர்வே எண் மேனுவல் ஆவணத்தில் இருந்து வரும் நிலையில் அதே கிராமத்தில் வழக்கமான பட்டா நிலத்திற்கு நூற்றி இருபத்தி ஏழு என்ற சர்வே நம்பர் இருக்கலாம். இதில் குழப்பத்தை தவிர்க்க நத்த நில ஆவணங்களை ஆன்லைன் முறைக்கு மாற்றும்போது கிராம அளவில் அனைத்து நிலங்களுக்கும் தனித்தனி சர்வே எண்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இதற்காக குழப்பம் ஏற்படும் நத்தம் நிலத்திற்கு மட்டும் புதிய சர்வே எண் ஒதுக்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட கிராமத்தின் பழக்கத்தில் உள்ள இறுதி சர்வே எண் எண்ணுக்கு அடுத்து எண்களாக புதிய சர்வே எண்கள் ஒதுக்கப்படும். இதற்கு தேவையான திருத்தங்களை மேற்கொள்ள வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. இதன்படி சர்வே எண் குழப்பம் தீர்ந்தால் அனைத்து நில ஆவணங்களையும் ஆன்லைன் முறையில் எளிதாக பார்க்க முடியும் சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விளை நிலங்களுக்கும் நத்த நிலங்களுக்கும் ஒரே சர்வே எண்கள் இருப்பதனால் அதனால் குழப்பம் இருக்குது. ஆகவே விளை நிலங்களுக்கு இப்போ எண்டிங்கில் கடைசியில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது தான் அந்த கிராமத்தில் சர்வே எண் லாஸ்ட்டு அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவதாக நத்தம் நிலங்களை நம்ம வந்து வரைமுறைப்படுத்தணும் அப்படின்னா குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஆகவே வந்து ரெண்டுக்கும் கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம அந்த சர்வே நம்பரை போட்டோன்னா நத்த நில ஆவணங்களை நம்ம பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான வேலையை தான் தற்போது தமிழக அரசு செய்ய இருக்கிறதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. ஆகவே நத்த நிலங்கள் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை நம்ம ஆன்லைனில் பார்க்க முடிகிறது. வரைபடம் எல்லாத்தையும் வந்து நம்ம ஆன்லைனில் இப்போ எடுத்துக்கொண்டாலும் கூட தற்போது இந்த புதிய மாற்றங்கள் வந்துருச்சுன்னா இன்னும் எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்ற உறவுகளுக்கும் போகும்படி பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.